திருப்பங்கள் நிறைந்த வாரமாக காதல் வாழ்க்கை இந்த வாரம் உங்களுக்கு அமைகிறது. உங்களது மனம் கவர்ந்த காதலர் உங்களுக்கு எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்தவர் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு அந்த கல்வியில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் எல்லாம் குறையக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாங்க. நீங்கள் தகவல் தொழில்நுட்பம். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும், கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. இந்த வாரம் அதாவது 2024ஆம் வருடம் பிப்ரவரி மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 29ஆம் தேதி வரையிலான தமிழ்ல மாசி 11ஆம் தேதியிலிருந்து மாசி 17 வரையிலான ஒரு வார கால நமது கடகராசி அன்பர்களுக்கான வார ராசி பலன்களை இந்த வீடியோல பார்க்க இருக்கிறோம். ஸோ நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இந்த வார ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம். இந்த வாரம் என்ன கிரகநிலை மாற்றங்கள் இருக்குன்னு பார்க்கும்போது மூன்று விதமான மாற்றங்கள் இருக்குங்க. மூன்றுமே சந்திர பகவான் நகர்வினால் ஏற்படுகிறது. முதலாவது மாற்றமாக 24 பிப்ரவரி 2024 சனிக்கிழமை அன்னைக்கு தமிழ்ல மாசி 12ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்திற்கு நகர்கிறாருங்க. மீண்டும் அடுத்த மாற்றமாக 26 பிப்ரவரி 2024 திங்கட்கிழமை அன்னைக்கு தமிழ்ல மாசி மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் சிம்மத்திலிருந்து kanni க்கு நகர்ந்து அங்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய கேதுவுடன் இணைந்து கொள்கிறாருங்க. கடைசி மாற்றமாக பிப்ரவரி மாதம் 29ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு தமிழ் மாதத்துல மாசி மாதம் 17ஆம் தேதி அன்னைக்கு சந்திர பகவான் kanni யிலிருந்து thulam இற்கு நகர்கிறாருங்க. ஸோ இந்த மாதிரி மூன்று விதமான மாற்றங்கள் தான் இந்த வாரம் இருக்குங்க. இந்த மாதிரி மாற்றங்கள் காரணமாக நமது கடகராசி என்பவர்களுக்கு உங்களுக்கு எதிரான பஞ்சாயத்துகள், நீதிமன்ற வழக்குகள் எல்லாம் நல்ல புதிய திருப்பங்களை உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சின்ன டேர்னிங் பாயிண்டாவது உங்களுக்கு எதிரான வழக்குகளை வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தபடி சில விஷயங்கள்ல வெற்றிகளை பெறணும் அப்படின்னா அதுக்காக நீங்க அதிகமான உழைப்பையும் போராட்டத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். ஆனாலும் உங்களுக்கு சக்சஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு செயல்படுங்கள். எதிர்பாராத சில செலவுகள் ஏற்படலாங்க. அதனால உங்க சேவிங்ஸ் கொஞ்சம் குறையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. டைமுக்கு நீங்க சாப்பிடணுங்க. நேரம் தவறி உணவு உண்பதை நீங்கள் குறைத்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு ஒரு வேளை தவறுனா பரவாயில்ல, அடுத்த வேளைக்கு நீங்க டைமுக்கு சாப்பிட்றதுக்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இனம் புரியாத சில சிந்தனைகள்லாம் உங்களுக்கு மனசுல உருவாகலாம். அதனால உங்க செயல்பாடுகளை அது பிரதிபலித்து காலதாமதத்தை ஏற்படுத்திவிடும். ஸோ தேவையில்லாத குழப்பமான சிந்தனைகள்லாம் தவிர்க்க வேண்டியது இந்த வாரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆனா மறைமுகமா இருக்கக்கூடிய போட்டிகளை நீங்க சமாளிப்பீங்க. எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் மறைமுகமா இருக்கிற போட்டிகளை கூட நீங்க சிறப்பாக சமாளித்து வெற்றிகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சமுதாய பணிகளில் ஈடுபடும் போது நீங்கள் கூடுதல் பொறுமையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபாரிகளுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது சுய தொழில் செய்யக்கூடிய, சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வருமான பற்றாக்குறை வந்து இது வரைக்கும் நீங்க மீட் பண்ணியிருப்பீங்க. ஆனாலும் நீங்கள் வந்து சின்ன சின்ன வருவாய் பற்றாக்குறை இருந்தாலும் அது எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றலை இந்த வாரம் நீங்க பெறுவீங்க. சிறப்பான ஒரு நல்ல வியாபார வாழ்க்கை உங்களுக்கு காத்திருக்குங்க. நீங்கள் வந்து கூட்டு தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான வியாபாரம் வந்து ரொம்ப ரொம்ப திருப்தியாக அமையாவிட்டாலும் ஓரளவு திருப்தியாக இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷம் கூடும். எந்த ஒரு முடிவை நீங்க வந்து கூட்டு வியாபாரிகள் எடுக்கிறதா இருந்தாலும் நீங்க கண்டிப்பா டிஸ்கஸ் பண்ணுங்க உங்க கூட்டாளிகள் கூட. கூட்டாளிகளை கலந்து ஆலோசிக்காமல் எந்த முடிவும் நீங்க எடுக்கக்கூடாது.
இப்பொழுது கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம், கலைஞர்களுக்கெல்லாம் புதிய புதிய வாய்ப்புகள் 1-2 வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பெறுவீங்க. கிடைக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் உங்களுக்கு 1-2 தான் வரும். அதை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. வியாபார ரீதியாக எந்த விதமான பேச்சுவார்த்தைகளும் நீங்கள் இப்போ தாராளமாக செய்யலாம். அதன் மூலமாக வியாபார வாழ்க்கையை ரொம்ப முன்னேற்ற பாதையில் செல்லக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. மேலும் புதிய புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை பெறக்கூடிய யோகத்தை நீங்கள் பெறும்போது அந்த ஒப்பந்தங்களுக்காக கொஞ்சம் கூடுதல் அலைச்சல்களையும் நீங்கள் மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குங்க. புதிய ஒப்பந்தங்களை நீங்கள் நிறைவேற்றி அதை வந்து லாபகரமாக நீங்கள் முடித்து வைப்பதற்கு கூட கொஞ்சம் அலைச்சல்களை ஏற்படுத்திக் கொள்ளலாம். இருந்தாலும் உங்களுக்கு வியாபார ரீதியாக நல்ல பண வருமானங்கள் பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நீங்கள் வந்து திருப்தியாக உங்கள் வருவாயை வந்து பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள், சமாளிக்கக்கூடிய இந்த ஆற்றல் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரக்கூடிய டேலண்டான ஒரு நபராக நீங்கள் சுயதொழில் மாறுவீங்க. எனவே சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. கலைத்துறை சார்ந்த நண்பர்களுக்கெல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை, புதிய புதிய வாய்ப்புகளை நீங்கள் வந்து சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் கலைஞர்களும் நல்ல புகழை கண்டிப்பாக அடைய முடியும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு, தினம் தினம் ஆஃபீஸ் போயிட்டு வரக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஒரு வாரமாக அமையுதுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்கள் அலுவலக பணிகளில் நல்ல ஒரு நிம்மதி கிடைக்குங்க. நண்பர்களே, ஒரு முக்கியமான விஷயம், நமது கடகம் டுடே rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா தினசரி மற்றும் vara rasi palangal உங்கள் மொபைல் தேடி உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னா நமது கடகம் டுடே rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ அதோட செக் பண்ணிக்கோங்க. பண்ணாதவங்க இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களது அலுவலக பணிகள் ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க் லோடு இந்த வாரம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்குங்க. வேலை பளு அதிகரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் நீங்கள் உங்கள் வேலைகளை சிறப்பாக கவனத்தை செலுத்தி நீங்கள் வந்து ஒவ்வொரு வேலையாக முடிக்க முயற்சிகளை மேற்கொண்டால் இந்த வாரம் இன்னும் இனிமையாக மாறுங்க. அலுவலக பணிகளுக்காக நீங்கள் ஏதாவது பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய சூழல் உங்களுக்கு ஏற்படுங்க. திடீர்னு சில டிராவல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு உருவாகுங்க. அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல்களும் ஏற்படும். இருந்தாலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுடைய மன உறுதி காரணமாக உங்கள் வேலை பளுவை வந்து சிறப்பாக சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறக்கூடிய நல்ல ஒரு வாரமாக நீங்கள் அமைப்பெறுவீங்க. அலுவலக பணிகளில் உங்கள் உயரதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா அவர்களிடமிருந்து சரியான பாராட்டுகளையும் நல்ல ஆதரவையும் பெறுவதற்கான காலகட்டமும் இப்பொழுது உங்களுக்கு சூப்பராக அமைந்திருக்குங்க. அதனால இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் உயரதிகாரிகளுடைய அந்த நட்புறவையும் நல்ல ஆதரவையும் பயன்படுத்தி நீங்கள் விரும்பிய பதவி உயர்வை அடைவதற்கான வாய்ப்புகளையும் நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். அதை மறந்துடாதீங்க. சிறப்பான ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையுதுங்க. இந்த வாரம் உங்களுக்கு உத்தியோக பணிகள் மட்டுமல்ல, தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட ஒவ்வொரு சூழ்நிலையிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்புகளை நீங்கள் பெறுவீங்க. எனவே அந்த அதிர்ஷ்டத்தை நீங்கள் சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க. பொதுவாகவே உங்கள் மனநிலையில சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சம்பந்தமான பிரச்சனைகள் பற்றிய யோசனைகள் வந்து போகலாங்க. இந்த வாரம் நீங்க தவறான நெகட்டிவான சிந்தனைகளை ஒழிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனாலதான் உங்கள் மகிழ்ச்சியை வந்து நீங்க சிறப்பாக மேம்படுத்தி கொண்டு உங்களது சந்தோஷத்தை இன்னும் அதிகரிக்க முடியுங்க. நெகட்டிவான சிந்தனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து அழிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதனால உங்கள் சந்தோஷத்தை வந்து நீங்கள் சிறப்பாக காப்பாற்றிக் கொள்ள முடியும். மேலும் நீங்கள் லட்சியங்களை நோக்கி சிறப்பாக நீங்கள் உழைக்க முடியுங்க. தேவையில்லாத குழப்பங்கள்லாம் தவிர்க்க முடியும். அதனால நீங்கள் உங்களது மனநிலையை வந்து சிறப்பாக நல்ல ஒரு பாசிட்டிவான மனநிலையாக வைத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அப்படி இல்லைன்னா அது உங்கள் அலுவலக பணிகளையும் பாதிக்கும், தொழிலையும் பாதிக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன நிதி நெருக்கடி உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால சில பணப்பற்றாக்குறையினால முக்கியமான வேலையெல்லாம் பாதியில தடைபடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
அப்படி தடைபட்டுச்சுன்னா பெரிய லாஸ் ஆயிருங்க. அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாதிரி சூழலில் உங்களுக்கு வேண்டிய உதவிகளை உங்களுக்கு தெரிந்தமான நம்பகமான நபர்கள் மூலமாக நிதியுதவியை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். அல்லது இதை பேங்க்ல லோனாக அப்ளை பண்ணி நீங்க உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன முக்கியமான பண நெருக்கடியான சூழ்நிலையை வந்து சமாளிக்கிறது ரொம்ப முக்கியங்க. உங்க அலுவலக பணிகளில் அல்லது உங்க தொழில் வாழ்க்கையில சில முக்கியமான பணிகள்லாம் வந்து நீங்க பணம் சம்பந்தமாக பாதிக்கப்படாமல் பாதுகாத்துக் கொள்ள வேண்டியது இன்னைக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப அவசியம். அதன் மூலமாக தொழிலும் சூப்பராக இருக்கும். ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னா உங்க பணிகளுக்கான நல்ல முன்னேற்ற பாதையும் உங்களால் வந்து உருவாக்கி கொள்ள முடியுங்க. எனவே இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக அதிர்ஷ்டம் உங்க பக்கம் இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனைகள் வந்தாலும் நீங்க சமாளிக்க முடியுங்கிறத மனசுல வச்சு செயல்படுங்க. ஒவ்வொரு சூழலிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். அதனால உத்தியோக பணிகளும் சிறப்பாக இருக்குங்க. தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வாரம் சூப்பராக இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் உங்க காதல் வாழ்க்கையில அழகான திருப்பங்கள் ஏற்படக்கூடிய டேர்னிங் பாயிண்ட் மிகுந்த ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைதுங்க. உங்களுடைய லைஃப் பார்ட்னர், அதாவது உங்க காதலர் அல்லது உங்க வருங்கால வாழ்க்கை துணையானவர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முழுமையான நல்ல ஆதரவு தருவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. உங்களது காதலர் எவ்வளவு உங்களுக்கு முக்கியம் அப்படின்றத நீங்க இந்த வாரம் உணர முடியும். அவரை வந்து உங்க காதலரை வந்து வாழ்க்கை துணையாக மாற்றுவதற்கான திட்டத்தை நீங்கள் இப்பொழுது தாராளமாக செய்யலாம். உங்க காதலரோடு சேர்ந்து நீங்க ஏதாவது விருந்து உபச்சாரங்களை கலந்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்குங்க. திருமண மாணவர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சாதகமாகவே இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை உங்களது அலுவலக பணிகள்ல மிகச்சிறப்பான நல்ல வெற்றிகளை அடைந்து அவர் உங்களுக்கு பெருமையை தேடி தருவாருங்க. எனவே உங்க வாழ்க்கை துணையின் உத்தியோகம் சூப்பராக இருக்குங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வாழ்க்கை துணைகளை ஈர்ப்பதற்காக அவருக்கு பிடித்தமான உணவு வகைகளை நீங்க ஷேர் பண்ணிக்கலாங்க. அதன் மூலமாக இல்லற வாழ்க்கை இன்னும் இனிமையாக மாறும். ஸோ உங்க வாழ்க்கை துணையை புரிந்து கொண்டு அவருக்கு ஏற்ற மாதிரி நீங்க சிறப்பாக நீங்கள் வந்து உணவு சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்டு நீங்க சிறப்பான நன்மைகளை பெற முடியும். அதை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் இன்பமாக இந்த வாரத்தில் வந்து உங்களது காதல் வாழ்க்கையையும் உங்களது இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக பராமரிக்க முடியுங்க. ஸோ காதல் வாழ்க்கையில அழகான திருப்பம் உண்டு. அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைகளுடைய விருப்பங்களை எல்லாம் நீங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய விருப்பங்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நிறைவேற்றி வைத்து சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மறையக்கூடிய யோகம் இருக்குங்க. பெண்களுக்கு குடும்ப தேவைகளை நிறைவேற்றுவதில் சிக்கனத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. சில பேர் வந்து வீடை சேஞ்ச் பண்ற, வீடு மாற்றம் குறித்த சிந்தனைகளை மனதில் வைத்து அதை நீங்க செயல்படுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. வீடை சேஞ்ச் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன ப்ரெஷரும் உங்களுக்கு வந்து சேருங்க. அது உங்க கவனத்தை வந்து சிதறடிக்க கூடாது. எவ்வளவு ப்ரெஷர் இருந்தாலும் உங்க வேலைகளை நீங்க டக்கு டக்குன்னு முடிச்சுக்கிட்டே இருக்கணும் நண்பர்களே. அதனால வேலை வந்து பாதிக்கப்படக்கூடாது. சில பேருக்கு சில கெட்ட நேரங்கள் சில நேரம் வந்து தான் போகும். அந்த மாதிரி நேரத்துல புதிதாக பாடம் கத்துக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த பாடத்தை மனதில் வைத்துக்கொண்டு அதையே நினைத்து நேரத்தை வீணாக்காமல் நீங்க அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஸோ வாழ்க்கை பாடங்களை நீங்கள் படித்து புரிந்து கொண்டு அதை கத்துக்கிட்டு நீங்க அடுத்த கட்டத்துக்கு நீங்க மூவ் பண்ணக்கூடிய தருணங்களை உருவாக்கி கொள்ள வேண்டியது குடும்ப வாழ்க்கையிலே இந்த வாரம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மாணவர்களுக்கு கல்வியில சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்து வந்திருந்தால் அதெல்லாமே இப்பொழுது நீங்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால மாணவர்கள் யோகத்தை பெறுவாங்க. அதே நேரத்துல இந்த தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த படிப்புல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் இந்த வாரம் நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் இருக்குங்க. மகத்தான வெற்றிகள் பெறுவதற்கான பிரகாசமான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் அரசியல் அல்லது சமூக சேவை படிக்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இது உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு நேரமாக அமையும். உங்களுக்கு நல்ல நல்ல முன்னேற்ற பாதை கண்டிப்பாக வந்து சேருங்க.
இந்த வாரம் என்னென்ன பரிகாரங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க அம்மனுக்கு செவ்வரளி மாலை சூட்டி வழிபட்டு தீபம் ஏற்றி வருவது நல்லதுங்க. அம்மனுக்கு நீங்க வழிபாடு செய்யுங்கள். மேலும் டைம் கிடைக்கும் போதெல்லாம் லட்சுமி ஹயக்ரீவரை வழிபட்டு வாருங்கள். உங்க வாழ்க்கை சிறப்பாக வளத்தை வந்து ஏற்படுத்தி தந்து நல்ல மேம்பாடான சூழ்நிலைகளை உங்களுக்கு உருவாக்கி தருங்க. நன்றி அன்பர்களே, உங்க அனைவருக்குமே எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. பிடிக்கலைனாலும் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றத நீங்க கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அது எங்களுடைய வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருக்கிற பட்சத்தில் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் புது வீடியோக்கள் உங்க மொபைல் தேடி டான் டான்னு தினசரி மற்றும் வார rasi palangal எல்லாமே உங்களுக்கு அப்பப்போ அப்டேட்டடாக கிடைச்சிக்கிட்டே இருக்குங்க. ஸோ நம்ம இந்த rasi palangalai மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாகும். உங்களது கருத்துக்களை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். அனைத்து விதமான கருத்துக்களும் வரவேற்கப்படுகிறதுங்க. உங்களது ஆதரவுக்கு எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த வார rasi palangal மற்றும் நாளை rasi palangal தினசரி ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful week this week.